Welcome to kitchen science. ஒரு முட்டையை சாதாரண தண்ணீர்ல போட்டா உடனே மூழ்குது. அதே தண்ணீர்ல கொஞ்சம் உப்பு போட்டா அதே முட்டை மிதக்க ஆரம்பிக்குது. இதுக்கு என்ன காரணம்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன? வாங்க தெரிஞ்சுக்கலாம். நான் உங்க மின்சார மனிதன். நமக்கு தோணி இருக்கலாம், தண்ணீர்ல முட்டையை போட்டா முட்டை வெயிட் குறைஞ்சிருக்கலாம்னு. ஆனா உண்மை என்னன்னா முட்டையோட வெயிட் குறையல, மாறினது என்னமோ தண்ணியோட பவர் தான். இப்ப நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு வார்த்தை டென்சிட்டி, அதாவது அடர்த்தி. டென்சிட்டினா என்ன? ஒரு பொருள்ல எவ்வளவு நிறை இருக்கு, எவ்வளவு ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்ற அளவு தான் டென்சிட்டி. சாதாரண தண்ணீரோட டென்சிட்டி முட்டையோட டென்சிட்டியை விட கம்மி. அதனால தான் முட்டை மூழ்குது. இப்ப தண்ணீர்ல உப்பு சேர்க்கும் போது அந்த உப்பு அந்த தண்ணீர்ல கரைஞ்சு தண்ணீர் மாலிகுல்ஸ் அதிகமா ஆகுது. அதாவது தண்ணீரோட டென்சிட்டி அதிகரிக்குது. இப்ப என்ன நடக்குதுன்னா, உப்பு தண்ணீரோட டென்சிட்டி முட்டையோட டென்சிட்டியை விட அதிகமாகுது. இதனால உப்பு தண்ணி முட்டையை தூக்கி பிடிக்க ஆரம்பிக்குது. அதனால முட்டை மிதக்குது. இதனால தான் நாம குளத்துல ஆத்துல மிதக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா கடல்ல சுலபமா நம்மளால மிதக்க முடியும். ஏன்னா கடல் தண்ணீர்ல நிறைய உப்பு இருக்கு. அதனால கடல் நீர் டென்சிட்டி அதிகமா இருக்கு. அடுத்த முறை கிச்சன்ல ஒரு முட்டையை பார்த்தா அதை வெறும் உணவா மட்டும் நினைக்காதீங்க.